எப்போ வந்து நாம எந்த பயம் இல்லாம எதை சொல்லணுமோ அது ரொம்ப கிளியரா சொல்ல முடியறதோ அப்போ இந்த சக்கரா வந்து ஆக்டிவா இருக்கு என்றது பொருள். சோ நம்ம பேசுற விதத்துல வந்து பாடி லாங்குவேஜ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம முகபாவனைகள், நம்ம உடல் அசைவுகள் எல்லாமே இம்பார்ட்டன்ட். நமக்குள்ள இருக்கிற அந்த பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸும் டெவலப் பண்ணும், நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸும் பியூரிஃபை பண்ணும். ஸோ ரெண்டுமே நமக்கு நடக்கும். நம்ம ஆன்மீகமா வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருந்தா கூட நமக்கு நிறைய விஷயங்கள்ல சேலஞ்சஸ் என்றது வந்துட்டே இருக்கும். ஆஹ் விஷுத்த சக்கரா என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாக்கு என்ற விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க சொல்லுவாங்க. சோ இது எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ இந்த முதுகெலும்புக்கும் த்ரோட்டுக்கு நடுவுல இருக்கும். சோ இந்த இடத்துல நமக்கு பிளாக்ஸ் என்றது ஏற்படும். பேச்சின் மூலியமா, எண்ணங்கள் மூலியமா நிறைய விஷயங்களை வந்து நிறைய பேரை வந்து ஹர்ட் பண்ணிட்டே இருப்போம். அதெல்லாம் நம்ம கிளியர் பண்ணிக்கலாம்.